இங்கே வந்திருக்கும் பார்வர்ட் பிளாக் கட்சியின் மூத்த தலைவர்கள் அனைவருக்கும், இந்த இளைஞர்களுக்கும், என் அன்பு தம்பிகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் போஸ் அவர்களையும் பேசுகிறதுக்கு எந்த ஒரு மனிதனும் இது வரைக்கும் பிறக்கலை, பிறக்க அதுக்கு தகுதியானவனும் இல்லை. அதை நம்ம இங்கே ஒரு ஆர்ப்பாட்டமாக அதை உருவாக்கி பண்ணிக்கிருக்கோம்னா அதுக்கு ஒரே காரணம் காவல்துறை இன்னும் அவனை கைது பண்ணலை. இதுக்கு நம்ம பதிலுக்கு என்ன பண்ணுவோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம இனத்தில் வந்து நம்ம பண்ணணும்னு நினச்சோம்னா அது தவறான ஒரு இதாக போயிடும், இளைஞர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும். அதை நல்ல வழிமுறையில் கொண்டு போகணுங்கிற ஒரே காரணத்தினால இங்கே அமைதியான ஆர்ப்பாட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களை மேலும் தூண்டி விடாமல் கூடிய சீக்கிரம் அவனை கைது பண்ணி இளைஞர்களுடைய ஆத்திரத்தை அடக்கி நல்ல வழி கொண்டு வரக்கு வாய்ப்பளித்து எனக்கு மரியாதை செலுத்தி அனைவருக்கும் நன்றி.
ரெண்டு வார்த்தை வாழ்த்து, பையங்களை மட்டும் வாழ்த்து, ஒரு நாள் பேசல. நன்றி உரை சொல்ல சொல்லுங்க லட்சுமணனே. ஏ லட்சுமணன், நன்றி உரை சொல்லுங்க. வாங்க, ஆ வாங்க, வெயில் அடிக்கும். யார் பேசுறா? ஏ டைம் ஆகுது, வெயில் அடிக்குது. அடுத்த வட்டம் பேசுவோம். வாங்க வாங்க வாங்க. திரு லட்சுமணன் அவர்கள் நன்றி உரையாற்றி ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்வார்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு அனைவருக்கும் கலந்து கொண்ட அகில இந்தியா பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக சார்பாக நிறைவு நிறைவுற்று நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று நடந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை போல வரும் ஒன்பதாம் தேதி மீண்டும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. இதில் இன்று முழு ஒத்துழைப்பு கொடுத்த இளைஞர்கள், அன்பு தம்பிகள், மூத்த தலைவர்கள் அனைவரும் போல இன்னைக்கு நடந்தது போலவே வரும் நாளும் அமைதியாக நடத்தி கொடுத்து நெல்லையில் வந்து நடத்தி கொடுக்குமாறு எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். எல்லாரும் கண்டிப்பாக வந்துருங்க. இந்த ஒற்றுமைக்கு இன்னும் நாட்கள் இருக்குது, இன்னும் எவ்வளோ நாட்கள் இருக்குது. அதை இது இதுக்கு முன்னாடி இருந்த பார்வர்ட் பிளாக்கோட ஐயா காலத்தில் எப்படி இருந்ததோ அதே போல் இனி வருங்காலத்தை கொண்டு வருவோம்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.